Kavingarin உலகத்திற்கு உங்களை வரவேற்கும் உங்கள் கவிஞர் ஆ. பன்னீர்செல்வம். இன்றைய நாளுக்காக நான் எழுதிய கவிதையின் தலைப்பு வளர்ச்சி. இளைய சமுதாயமே, நீ சுயமாக சிந்தித்தால் வழி பிறக்கும். சுய தொழில் தொடங்கினால் நல்ல எதிர்காலம் இருக்கும். என்னால் என்ன முடியும் என எண்ணாதே, எல்லாம் முடியும் என திடன் கொள். வெற்றி பாதை கரடு முரடானதுதான், அதை காட்டாறு போல் கடந்து செல். தடைகளை எல்லாம் தகர்த்து எறி. தோல்வியைக் கண்டு துவண்டு விடாதே. தோல்வியை உன் தோள் மீது சுமந்து செல். தோல்விதான் வெற்றி பாதைக்கு வெளிச்சம் தரும் விளக்காகும். அன்றுதான் உன்னுடைய கடின முயற்சி காண்பவரை கண்விரிய செய்யும். திறமை திக்கட்டும் பரவும். உழைப்பை உலகமே போற்றும். அன்பு அகிலமெல்லாம் விளங்கும். பண்பு பிறரை உன் பக்கம் ஈர்க்கும். நாவடக்கம் நல்லோரை சேர்க்கும். சொல் வண்ணம் சொன்னதெல்லாம் செய்யும். வளர்ச்சி வளர்ந்தோரை அண்ணாந்து பார்க்க வைக்கும். கவிதை முடிந்தது. இந்த கவிதையை கேட்ட நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.